நமச்சிவாய நமச்சிவாய. டிகேஎஸ் அட் ஸ்ரீ வாஞ்சியம் குப்த கங்காய் திருக்குளத்தில் டிகேஎஸ் ஸ்நானம் பண்ணியாச்சு. அப்படி ஒரு மகிழ்ச்சி தாண்டவம் பாருங்க. சூரிய பகவான் பாருங்க என்ன மாதிரி ஸோ ஜம்முன்னு வெளியே வராரு பாருங்க சூரிய பகவான் பாருங்க. ஸ்நானம் ஆடின உடனே சூரிய பகவான் பாருங்க ஸோ பளிச்சுன்னு வெளில வராரு பாருங்க. நமச்சிவாய நமச்சிவாய. என்ன மாதிரி காட்சி பாருங்க. சூரிய பகவான் காட்சியோடு குப்த கங்கா, குப்த கங்கா ஸ்நானம். கோடி புண்ணியம், கோடி புண்ணியம், எல்லாருக்குமே முக்தி. ஸ்ரீ வாஞ்சியம் வரவங்க அத்தனை பேருக்குமே முக்தி அடு. அதுவும் கடை கடை கார்த்திகையில் கடை கார்த்திகையில் வந்து விசேஷம் ஆடுறது பெரிய விசேஷம். ஸோ அப்படி ஒரு பாக்கியம் இங்கே வந்த அத்தனை பேருக்குமே கிடச்சிருக்கு. ஸோ நம்ம அப்பா அம்மாவுக்கு நம்ம நன்றி சொல்லணும். அவங்க அவங்களுடைய கிருபையினால தான் நம்ம இங்கே வந்திருக்கோம். அவங்க புண்ணியம் செஞ்சாங்க, தர்மம் செஞ்சதுனால தான் சிவனுக்கு நாம் இங்கே கற்பக கற்பக விருட்சமாக அதனுடைய பலனை பெற்றுன்னு இருக்கோம். அதுதான் உண்மை. வம்சத்துக்கே தலைமுறைக்கும் ஸ்ரீ வாஞ்சியமானது அருளக்கூடியவர். அப்படி ஒரு பாக்கியம் டிகேஎஸுக்கு வித்தின் ஆஃப் அன் ஹவரில் நேற்று கிளம்ப வச்சு இன்னைக்கு கொண்டு வந்திருக்காரு. அதுவும் கரெக்டாக விஐபி வர மாதிரி பகவான் வெளியே வராரு, அடியன் உள்ளே போகிறேன். அப்படி ஒரு விஐபி தரிசனம் ஸ்ரீ வாஞ்சியத்தில் கிடச்சிது. அதுதான் நம்ம அப்பா அம்மா செஞ்ச புண்ணியம் செஞ்சுருக்கணும், இல்லைன்னா நம்ம முயற்சி செய்யணும். ரெண்டுத்துல எதனா ஒன்று இருந்தால் தான் நம்ம வாஞ்சியம் வர முடியும். சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம நமச்சிவாய நமச்சிவாய நமச்சிவாய. டிகேஎஸ் பேரானந்தம் பேரானந்தம். ஸ்ரீ வாஞ்சியம் சாதாரண விஷயம் அல்ல. வாஞ்சியம் வந்து குப்த கங்கால நீராடுறது வந்து சாதாரண விஷயம் இல்லை, சாதாரண விஷயம் இல்லை. எல்லாருக்கும் அது கிடைக்காது. இன்னைக்கு விஐபி மாதிரி அடியனை தூக்கின்னு வந்தார் நைட்டோட நைட்டு. அதுதான் அதுதான் வாஞ்சிநாதர் அம்மா மங்களாம்பிகையினுடைய அப்படி ஒரு பாருங்க என்ன மாதிரி கூட்டம் பாருங்க. அப்படி ஒரு சிவபக்தர்கள் சிவனடியார்கள் இன்னைக்கு குப்த கங்கால ஸ்நானம் பண்ணுறது அவ்வளோ விசேஷம். அப்படி ஒரு பாக்கியம் டிகேஎஸ் கிடைச்சிருக்கு பாருங்க மக்களுக்கும். சிவாய நம சிவாய நம சிவாய நம. நீங்க வாங்க, நீங்க வாங்க, நீங்க பாட்டுன்னு போங்க. சிவாய நம சிவாய நம. மக்களோடு மக்களாக டிகேஎஸ் அட்டு ஸ்ரீவாஞ்சியம். அவன் அருளாலே அவன் தாள் வணங்குதல்னா இதுதான் பொருந்தும். நூற்றுக்கு நூறு சிவனடியாருக்கு பொருந்தும். அவன் அருளாலே அவன் தாள் வணங்குதான் தான் ஸ்ரீ வாஞ்சியம் வர முடியும். அதுவும் குப்த கங்கால குப்த கங்கால ஸ்நானம் பண்ண முடியும். கடை கடை கார்த்திகை பாருங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி கார்த்திகை மாதம் ஒரு மாதம் உற்சவத்தில் கடைசி நாளான இந்த உச்சகட்டத்தில் டிகேஎஸ் எடுத்துன்னு வந்துட்டார் பாருங்க.
இப்போ எவ்வளோ பெரிய புண்ணியம் செஞ்சுருக்கணும். ஆ சிவாய நம சிவாய நம. அதனால தான் நாம் புண்ணியம் செஞ்சிட்டா தான் அதுதான் நிறைஞ்ச சிவன் சொத்து. அதுதான் நாம் செய்கிற தர்மமும் புண்ணியமும் தான் நம்ம தலைமுறையை போயிடணும். காசு தங்கம் பணம் ஒன்றும் வேலைக்கு ஆகாது. சிவாய நம. பாருங்க சூரிய பகவான் பாருங்க என்ன பளிச்சுன்னு வராரு பாருங்க. இப்போதான் ஸ்நானம் ஆயிட்டு அஞ்சு நிமிஷம் ஆச்சு. சூரிய பகவான் பளிச்சுன்னு வெளில வராரு. பனி விலகி சூரியன் வெளியே வருகின்ற காட்சி பாருங்க. அப்படியே பின்னாடி பாருங்க ஸ்ரீ வாஞ்சியத்தில்.
காவல்துறை முக்கிய அறிவிப்பு.
சிவாய நம சிவாய நம.
அந்த புளிய சந்தி பக்கம் பெண்கள் குளிச்சு உடைமாற்ற இடம்.
வாணா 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 வாணா.
தயவு செஞ்சு ஆண்கள் யாரும் அந்த பக்கம் போக வேணாம்னு கேட்டுக்கிறோம்.
சிவனடியா சிவனடியார்.
அந்த பக்கம் இருக்க ஆண்கள் யாரும் இல்லைங்க, இந்த பக்கம் வந்து தயவு செஞ்சு யாரும் பெண்கள் குளிக்கிற பக்கமே போகாதீங்க. அந்த பக்கம் உடை மாற்றம் இருக்கு, பெண்கள் உடை மாற்ற இடம் இருக்கு. அதனால அந்த முந்தி இருக்கு, அந்த பக்கம் போக வேணாம். அந்த முன்னாடி கோபுரம் ஓரமா நிக்கிறோம். கொஞ்சம் இந்த பக்கம் வந்துருங்க சார்.
சுவாமி சுவாமி
சார் கொஞ்சம் நேரம் இந்த பக்கம் வாங்க, கொஞ்சம் வழி விட்டு நில்லுங்க சார்.
குப்த கங்கா குப்த கங்கால நீராடும் போது டிகேஎஸ்சியும் நீராட வைத்து விட்டார்.
கொஞ்சம் வரவங்களுக்கு கொஞ்சம் வழி விடுங்க.
அதுதான் உண்மை.
வெளியே வரவங்களுக்கு கொஞ்சம் வழி விட்டு உள்ள போறவங்களுக்கு வழி விட்டு நில்லுங்க கொஞ்சம்.
அவர் சத்தியமே உண்மை. அவர் சத்தியம் சத்தியம்தான். பாருங்க அடுத்த அடுத்த பேட்ச்சு நல்ல சிறப்பான ஏற்பாடு பண்ணியிருக்காங்க.
ஏன்னா ஒருத்தர் ஒருத்தர் முந்தி கோட்டை சுத்தி நின்றுட்டு இருக்கீங்க. கொஞ்சம் இந்த பக்கம் நவுந்து வந்துருங்க, அப்பதான் வெளியே வர முடியும்.
ஒரு பேட்ச் ஒவ்வொரு பேட்சாக உள்ளே விட்டு அவர் அவ்வளோ அருமையான ஏற்பாடு, பாதுகாப்பான முறையில் ஏற்பாடு செஞ்சு அவ்வளோ சிறப்பான ஏற்பாடுகள் செஞ்சுருக்காங்க.
அவங்க குளிச்சுட்டு வெளியே வரவங்களுக்கு கொஞ்சம் வழி விடுங்க.
அவங்களுக்கெல்லாம் நம்ம நமது விசுவாசத்தை தெரிவிச்சுக்கணும். ஒவ்வொரு பேட்சாக அனுப்புகிறாங்க. நிதானமான முறையில் எல்லாரும் ஸ்நானமாடி செல்லுமாறு, முக்கியமாக சேஃப்டி தான் முக்கியம். அதுக்கு முதல் முதன்மைத்தனம் கொடுத்து சிறந்த ஏற்பாடு செஞ்சு கொஞ்சம் கொஞ்சமாக பக்தர்களை ஸ்நானம் செய்யறதுக்கு அனுப்புகிறாங்க. மிக சிறந்தமான ஏற்பாடு, சிறந்தமான. சிவாய நம சிவாய நம. கூட்டம் கூட்டம் நிரம்பி இருக்குது. சிவாய நம சிவாய நம சிவாய நம. ஸோ பாதுகாப்பு அளித்த அத்துணை அன்பு நெஞ்சங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி, நெஞ்சார்ந்த நன்றி, நெஞ்சார்ந்த நன்றி, நெஞ்சார்ந்த சிவ நமச்சிவாயங்கள், சிவ நமச்சிவாயங்கள். சிவாய நம சிவாய நம. அதுதான் சோ பாருங்க, எங்கே பார்த்தாலும் குப்த கங்காவை சுற்றி மக்கள் தான். சிவாய நம.